ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய மலர் என்டர்பிரைஸ் ஷாப் பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரியிலேருந்து அக்ரி பேஸ்டு ப்ராடக்ட் வந்து செல் பண்ணிட்டுருக்கோம். விவசாயம் சார்ந்த உரம், பூச்சி மருந்து வந்து விற்பனை செஞ்சிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்முடைய மலர் என்டர்பிரைஸ் ஷாப்பில் வந்து கஸ்டமர்ஸ் வந்து என்ன ப்ராடக்ட் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க, ஸோ அது என்ன பேக்கிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நம்முடைய ஷாப்பில் வந்து கஸ்டமர் ஆர்டர் பண்ண ப்ராடக்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, எஸ்எம்எல் லிமிடெட் சொல்லக்கூடிய சல்ஃபர் மில் லிமிடெட் கம்பெனியோட Imara சொல்லக்கூடிய இந்த ப்ராடக்ட் தான். ஸோ இதில் என்னென்ன டெக்னிக்கல் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபிப்ரோனில் வந்து 0.60%-உம் sulphur 70% plus zinc oxide சொல்லக்கூடியது. ஸோ இந்த மூணு டெக்னிக்கலுமே காம்பினேஷனாக இருக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட் இது Imara. ஸோ இது வந்து 4 கிலோ பேக்கிங் இது. ஸோ நம்மக்கிட்ட இப்போ ஒரு 10 நம்பர் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம அவங்களுக்கு பேக் பண்ணி நம்ம வந்து டெலிவரி வந்து டிரான்ஸ்போர்ட் மூலிமா அனுப்ப போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்க உங்களுக்குமே இந்த Imara ப்ராடக்ட் தேவைப்பட்டால் டிஸ்பிளே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்களுமே வாங்கிக்கலாம். Thank you.